இந்த போர் முடிவுக்கு வந்தாச்சா, போர் நிறுத்தம் ஏற்பட்டாச்சா? இதை நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம் வாங்க. இந்த விவகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த சேனல் சில ரெஸ்ட்ரிக்ஷன் காரணமாக சிக்கலுக்கு உள்ளாயிருக்கு. அதனால் இதில் தொடர்ந்து வீடியோ போட முடியாத ஒரு சூழல். இதில் போட்டிருந்த வீடியோவோட தொடர்ச்சிகளும் இந்த போர் சம்மந்தமான வீடியோக்களும் பகுப்பாய்வுகளும் இன்னொரு சேனலில் போட்டுட்ருக்கு. அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் உங்களோட ஆதரவு கொடுங்க. இப்போ நான் பேசக்கூடிய விவகாரங்கள் எல்லாமே இந்த போர் சம்மந்தமாகவோ இல்லைன்னா அந்த உலக அரசியல் சம்மந்தமாகவோ புவிசார் அரசியல் சம்மந்தமாகவோ தமிழக அரசியல் சூழல் சம்மந்தமாகவோ பேசக்கூடிய விஷயங்கள். ஒரு செய்தியை அப்படியே போடுற மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. இதை வந்து நம்ம ஒரு பகுப்பாய்வு உட்படுத்துகிறோம். இதுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள், இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்கள், அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு பகுப்பாய்வு உட்படுத்துகிறோம். இது ஒரு பர்சனல் அனாலிசிஸ் தான். எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட கண்ணோட்டம் இந்த போர் குறித்து, இந்த உலக அரசியல் குறித்து இருக்கும். தங்களுடைய கருத்தை தெரிவிக்க விரும்புபவர்கள் அந்த சேனலில் ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்து நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த Israel Iran போர் அப்படிங்கிறது இப்போ ஆரம்பித்த ஒரு விஷயம் இல்லை, 12 நாளைக்கு முன்னால் ஆரம்பித்த ஒரு விஷயம் இல்லை. ஹமாஸ் எப்போ Israel ஐ அடித்தாங்களோ அப்போவே வந்து Israel ரொம்ப தீவிரமாக பாலஸ்தீனுக்குள்ளே இறங்கி ஹமாஸை தாக்குறோம், எலிமினேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பேரில் தொடர்ச்சியாக பாலஸ்தீனில் காசால இருக்கக்கூடிய மக்கள் மீது ஒரு பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டு இருந்துச்சு. தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வெளி ஊடகங்களில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த மரண செய்திகளும் அங்கே நடத்தக்கூடிய கொடுமைகளும் தொடர்ச்சியாக மீடியாக்களில் வெளியே வந்துட்டு இருக்கு. இப்போ ஹமாஸோட பல தலைவர்களை இந்த 1.5 வருஷ காலகட்டத்தில் Israel காலி பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த நிறையா பிராக்சிஸை Iran ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஈரானுடைய சில தலைவர்களையும் Israel கடந்த ஒரு 1.5 வருஷத்தில் எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து இப்போ திடீர்னு தொடங்கின போரோட முன்னால் இருக்கக்கூடிய ஒரு முன்னுரை தான். கடந்த ஒரு 12 நாளைக்கு முன்னாடி அணு ஆயுத ஆபத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து தெஹ்ரானில் Israel நடத்திய தாக்குதல். இதுவரைக்கும் எந்த தாக்குதலுக்கும் எதிர்வினை கொடுக்காத Iran உடனடியாக இந்த தெஹ்ரான் தாக்குதலுக்கு எதிர்வினை கொடுத்து Israel ஐ அடிக்க ஆரம்பிச்சாங்க. டெல் அவிவை கிட்டத்தட்ட முற்றிலுமாக நாசமாக்கிய ஒரு சூழலில் இந்த 12 நாளில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க Iran. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாத அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் முதல்ல இறங்குனாங்க. பொறுக்க முடியாத அமெரிக்கா நேரடியாக ஈரானுக்குள்ளே இறங்கி ஈரானுடைய 3 அணுசக்தி மையங்களை வந்து அவங்க தாக்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து Iran அமெரிக்காவுடைய நிலைகள் மீது தன்னுடைய தாக்குதலை தொடங்கிட்டாங்க. ஈரானுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்களும் ஏமன் உள்ளிட்ட நாடுகளும் ஈரானுடைய ஆதரவு சக்திகளும் நாங்கள் அந்த போருக்கு ஆதரவு அளிப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவையும் அறிவிச்சிட்டாங்க. திடீர்னு அமெரிக்க அதிபர் ஒரு பின்வாங்கல் நிலைக்கு போய் இந்த போரை முடிவு கொண்டு வந்திருக்க மாதிரியான ஒரு சூழலில் அவர் கொண்டு வந்திருக்காரு. முதல்ல நாங்கள் அந்த போரை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொன்ன Iran கடைசியாக அமெரிக்க அதிபர் கெஞ்சினாரு, அதனால் நாங்கள் அந்த போரை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி இந்த போரை இப்போ நிப்பாட்டியிருக்காங்க.
இந்த போரோட துவக்கம், இந்த போரோட முடிவு, இனி இந்த போர் என்னாகும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அணு ஆயுத ஆபத்து இருக்குது, மத்திய கிழக்குக்கும் உலகத்துக்குமே வந்து ஈரானால் அணு ஆயுத ஆபத்து இருக்குது. நாங்கள் விட்டுட்டோம்னா இன்னும் 15 நாளில் இவங்க அணு ஆயுதத்தை உருவாக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து தான் தன்னுடைய போரை ஜஸ்டிஃபை பண்ணி Israel Iran மீது தாக்குதலை தொடங்கியது. அமெரிக்காவும் 3 இடங்களில் தாக்குதல் நடத்தியது இந்த ஒரே காரணத்தை வச்சு தான் தாக்குதல் நடத்தினாங்க, உலகுக்கே பெரிய அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு. இப்போ Iran இந்த போர் நிறுத்தத்தை ஒட்டி நாங்கள் இனி அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட மாட்டோம் அப்படிங்கிற எந்த உத்தரவாதத்தையும் கொடுக்கல, எந்த உத்தரவாதத்தையுமே அவங்க கொடுக்கல. இதோட சேர்த்து சில நாட்களுக்கு முன்னதாக ட்ரம்ப் அறிவித்தார், எந்த நிபந்தனையும் இல்லாமல் Iran சரணடையணும் அப்படின்னு. இப்போ Iran சரணடையலை, Iran ஏறி தான் அடிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த போரை வந்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்தாச்சு. அப்போ இந்த போரில் ஒட்டுமொத்தமாக Iran வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுதான் ஒரு விஷயம். அணு ஆயுத தயாரிப்பை Iran நிறுத்துமோ அப்படின்னா அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களில் எந்த விதமான சேதாரமும் எங்களுக்கு ஏற்படல, நாங்கள் ஆல்ரெடி அந்த எல்லா மிஷின்ஸையும் அது தேவையான பாகங்கள் எல்லாத்தையுமே இடம் மாற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இனியும் Iran தொடர்ந்து அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடுவாங்க. அதுவுமே வந்து இப்போ பேசுபொருள் ஆகலை, இன்னும் இனிதான் அது பேசுபொருள் ஆகும். அப்போ அந்த விஷயத்துலையும் Iran பின்வாங்கலை. அப்போ இந்த போரில் முற்றிலுமாக தோல்வி அடைஞ்சிருக்கு Israel உம் அமெரிக்காவும். இப்போ இந்த அணு ஆயுத விவகாரத்தை வைத்து தொடங்கிய போர் அதுக்கு எந்த தீர்வுமே கிடைக்காம இன்னைக்கு முடிவுக்கு வருது. அதுவும் இல்லாமல் Israel மிகப்பெரிய இழப்பை இந்த போரில் சந்திச்சிருக்கு. இந்த போருக்கு பின்னதாக பாலஸ்தீனுக்கு ஒரு தீர்வை Iran கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சர்வதேச சமூகத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. காசாக்கு ஒரு தீர்வு வரும், பாலஸ்தீனுக்கு ஒரு தீர்வு வரும், Israel பின்வாங்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இதற்கு இடையில Israel உடைய மூத்த அரசியல்வாதி லிபர்மன் சொல்லியிருக்காரு, நிபந்தனையற்ற சரணடைதல் மட்டுமே ஈரானுக்கான தீர்வு, அதை விட்டுட்டு இந்த சமரசம் பேசுறது போரை நிறுத்துறதெல்லாம் தீர்வு கிடையாது, காயம்பட்ட சிங்கம் எந்த விதமான எதிர்வினை ஆற்றும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே Israel ஐயோ அமெரிக்காவையோ நம்ப முடியுமா, ஈரானையுமே நம்ப முடியுமா அப்படின்னா நம்ப முடியாது. ஏன்னா இப்போ Israel இந்த 12 நாட்கள் கிடைச்ச அனுபவத்தை வச்சு ஈரானை எப்படி டேக்கிள் பண்ணுறது, இனி எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த தாக்குதலில் Israel உடைய மொசாட்டுடைய ஒரு முக்கிய தலைவரும் பலியாக இருப்பதாக ஒரு செய்தி இருக்குது. அப்போ இனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஈரானில் இருக்கக்கூடிய ஆட்சியை அகற்றி விட்டு முக்கிய தலைவர்கள்லாம் எலிமினேட் பண்ணிட்டு ஈரானில் ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே ஈரானில் அடுத்து ஒரு பொம்மை அரசாங்கத்தை உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் அவங்க எடுப்பாங்க. அவங்களுக்கான ஒரே வாய்ப்பு அது ஒன்று தான், வேறு எந்த வாய்ப்புமே கிடையாது. ஏன்னா போரில் இறங்கி பார்த்தாங்க, போரில் வந்து அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. இப்போ அவங்களுக்கு கூடிய கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறது இதுதான். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், Israel கையில் இன்னொரு வாய்ப்பு இருக்குது, அது அணுகுண்டை போடுறது, அது பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ மறுபடியும் இவங்க என்னென்னா அந்த பதுங்கி பாயக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறாங்க. இப்போ இவங்க இந்த முடிவு தான் எடுப்பாங்க அப்படிங்கிறது ஈரானுக்கு தெரியுமானா அது ஈரானுக்கு தெளிவாகவே தெரியும். 1.5 வருஷமாகவே Iran ரொம்ப திட்டமிட்டு தான் ப்ரிசைஸாக இந்த தாக்குதலை 12 நாள் நடத்தி Israel ஐயும் அமெரிக்காவையும் அடிபணி வச்சிருக்காங்க. அப்போ இனியும் இவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் கையில் எடுப்பாங்க அப்படிங்கிறது Iran கண்டிப்பாக யூகிக்கும். அதற்கேற்ற நடவடிக்கைகள் ஃபுல்லாக ஈரானும் கண்டிப்பாக எடுக்கும். அப்போ இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது தற்காலிகமானது தான்.
மிக விரைவிலேயே இந்த போர் மறுபடியும் இப்போ நடக்கிறத விடவும் ஒரு கொஞ்சம் பயங்கரமான டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கான ஒரு வேகத்தோட இந்த போர் வந்து மறுபடியும் எமர்ஜ் ஆகும். இதை யோசிக்கிறதுக்கு நம்ம ரொம்பலாம் டீப்பாக போக வேண்டியதில்லை. சாதாரணமாக யோசிச்சாலே இது புரிஞ்சிடும். ஏன்னா இந்த போர் தொடங்கப்பட்டதோட நோக்கம் நிறைவேற்றப்படவில்லை, அதில் எந்த தீர்வும் கிடைக்கல. அப்போ அந்த தீர்வை மறுபடியும் இவங்க முன் வைக்க தான் செய்வாங்க. ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசிட்டு மறுபடியும் பின்வாங்கினீங்கிற கேள்வி இன்னைக்கு சர்வதேச சமூகம் முன்னால் வைக்கும். இது ஒரு ஈகோ பிரச்சனையை உருவாக்கும். முழுக்க முழுக்க ஈகோக்குள்ளே தான் அந்த போர் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இப்போ பின்வாங்கல் அப்படிங்கிறது மீண்டும் தன்னை பலப்படுத்தி தான் பெற்ற அனுபவத்தை வைத்து மீண்டும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் வந்து எடுக்கிறதுக்கு தான் Israel அமெரிக்காவும் மூவ் பண்ணுது. இந்த 12 நாள் அனுபவத்தை வைத்து Israel ஐயும் அமெரிக்காவையும் இன்னும் எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிற விஷயத்தையும் Iran இனி வரக்கூடிய காலங்களில் திட்டமிடும். அதனால் இந்த போர் அப்படிங்கிறது இனி இன்னும் டீப்பாக போகும், பெரிய அளவில் போகும். அதை நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.